Hi friends, welcome to Afrin Voice. Dolphin அப்படின்ற விலங்கு எல்லாத்துக்குமே தெரியும். சில பேத்துக்கு டால்ஃபின் விலங்கான்றதே பாதி பேத்துக்குலாம் தெரியாது. எனக்குமே முதல்ல தெரியாது, அதான் நானே சொல்கிறேன். டால்ஃபின் வந்து உலகத்திலே வித்தியாசமாக தூங்கும் பண்புகளை கொண்ட ஒரு விலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்ன ரெண்டு கண்ணை மூடி தூங்க போகுது, வேலையை பார்த்துட்டு போ, இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதை போய் சொல்ல வர்றியே அப்படின்லாம் சில கூட்டங்கள்லாம் இருப்பீங்க. பட் வந்து டால்ஃபின் தூங்கும் போது ஒரு கண்ணை திறந்து வச்சு மற்றொன்று கண்ணை மூடி வச்சு தான் தூங்குமாங்க. அது ஒரு வித்தியாசமாக தூங்குற பண்பு இருக்காங்க அதுக்கு. ஏன்னா இதுக்கு ஒரு காரணம் வந்து நம்ம போல் ரெண்டு கண்ணையுமே மூடி தூங்குனா அது மூச்சு திணறி செத்தே போயிருவாங்க. நம்முடைய மூளை போன்ற அதோட மூளை தனிச்சையாக செயல்படாதாங்க. அப்படியே ரெண்டு கண்களை மூடினால் மூளை செயலிழந்து விடுமா அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது தூங்கும் பொழுது மூளையின் ஒரு பகுதியை மட்டுமே தூங்க அனுமதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வலது மூளை உறங்கினால் இடது கண் திறந்திருக்குமா, இடது மூளை தூங்கினால் வலது கண் திறந்திருக்குமா, இது போல மாறி மாறி திறந்திருக்குமா. நீங்களும் ட்ரை பண்ணிடாதீங்க, நம்மையும் அது வேற மூளை பாதிச்சு மூச்சு திணறி செத்துட்டு போயிட போறோம். யாரும் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணிடாதீங்க. இதே போன்ற தகவலை பெறுவதற்கு Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. தயவு செய்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்க்குறீங்க. ஒயிட் ஸ்டூடியோவில் நானும் பார்க்குறேன். டெய்லி போக வேண்டிதான், டெய்லி ரிட்டர்ன் வர வேண்டிதான். சப்ஸ்கிரைபர் ஏறாமல் இருக்குது, ஏறி பின் வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.